அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆற்றல் மிகுந்த மாவட்ட செயலாளர் மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் PR Senthilnathan அவர்களுடைய தலைமையிலே கழக பணியாற்றுவதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். 2026இல் அம்மாவின் லட்சியம் எடப்பாடியார் முதல்வராவது நிச்சயம் என்ற லட்சணையோடு தமிழக அரசியலில் இன்றைக்கு மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் செய்த சாதனைகளையும், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் செய்த சாதனைகளையும், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் செய்த சாதனைகளையும் மக்களிடையே எடுத்துச் சொல்லி 2026இல் தமிழகத்தை தீய சக்தி திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மீட்டெடுத்தால் மட்டுமே இங்கே ஏழை எளிய மக்கள் வாழ முடியும் என்பதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கிற மிகப்பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் இந்த ஏழை எளிய மக்களுக்கான கொடிய அரக்கர்களாக எந்தெந்த தீய சக்திகள் தமிழகத்திலே இருக்கிறது என்பதை சட்ட வல்லுநர்களோடு ஆராய்ந்து அதனை அழித்தெடுத்த ஒரு முதல்வர் இருந்திருந்தார் என்றால் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். தமிழகத்திலே லாட்டரி சீட்டு என்கின்ற மிகப்பெரிய கொடிய அரக்கன் ஏழை எளிய அப்பாவி மக்களை வஞ்சித்துக் கொண்டிருந்தது. மாணவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள், பெண்கள் என்று பாரபட்சமின்றி எனக்கும் ஏதேனும் அந்த லாட்டரியில் கிடைத்துவிடும், யோகம் இருந்தால் கிடைத்துவிடும், யோகத்தில் அடித்துவிடும் என்று 200 300 அன்றைக்கு தினசரி ஊதியம் 50 80 அவ்வளவுதான். அந்த ஊதியத் தொகையையும் சுரண்டல் சீட்டிற்கும் பிற மாநில சீட்டிற்கும் மக்கள் காவு கொடுத்துவிட்டு பல்வேறு ஏழைகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியும் லக்கு அடிச்சிரும், யோகம் அடிச்சிரும், லட்ச ரூபா கிடைச்சிரும், மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்துடலாம், லட்ச ரூபா கிடைக்கும், மயனை படிக்க வச்சிடலாம், 3 லட்ச ரூபா கிடைக்கும், வீட்டை கட்டிடலான்னு சொல்லி தினசரி வாங்கக்கூடிய ஊதியத்தை அந்த சுரண்டல் லாட்டரிகளிலும் பிற மாநில லாட்டரிகளிலும் அவர்கள் முதலீடாக்கி அதில் கிடைக்காமல் போய் அதனால் மிகப்பெரிய வருத்தத்திற்கும் மன வருத்தத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டவர்களும், ரயில் மீது ரயிலடியிலே படுத்து இறந்தவர்களும், தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டவர்களும் நிறைய பேர். பல லட்சக்கணக்கு குடும்பங்கள் லாட்டரியால் அழிந்து கொண்டிருந்தது. இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து சட்டம் ஒழுங்கை பிற மாநிலத்திற்கு எடுத்துக்காட்டாக நிகரற்ற முதல்வராக இருந்த அன்றைக்கு இருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஜனவரி 8, 2003 அன்று இரவு மகத்தான ஒரு பொன்னாளாக தமிழகத்துக்கு அறிவித்தார். தமிழகத்தில் அனைத்து லாட்டரிகளுக்கும் விற்பதற்கு தடை என்று அறிவித்தார். அன்றைக்கு தமிழகத்திலே இருந்த மக்கள், லட்சோப லட்ச மக்கள், கோடான கோடி மக்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வாழ்த்தினார்கள். குறிப்பாக பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஓரளவிற்கு வளரிளம் பருவத்திலே இருந்த மாணவர்கள், தினக்கூலிகள் அப்படியே அசந்து போனாங்க. யாரும் பேச முடியல. பாராட்டு மழை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு குவிந்தது. தமிழகத்தில் மறக்க முடியாத நாள்களில் ஒன்றான நாள் 8/1/2003. அன்று இரவு அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகாக முடிக்கப்பட்ட அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தில் எந்த லாட்டரி சீட்டும் விற்க முடியாது என்று லாட்டரி அதிபர்கள் ஓடோட விட்டு விரட்டிய நாள். இந்த லாட்டரியால் ஏழை எளிய சாமானிய மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு அந்த கொடிய அரக்கனை விரட்டிய நாள். ஏழை எளியவர்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைத்த நாள். லாட்டரி என்கின்ற ஒரு கொடுமையால், அது எப்படின்னா எப்படியாவது நமக்கு கிடைத்துவிடும் என்கின்ற ஒரு நப்பாசையில் ஏழை மக்கள் தன்னுடைய உழைப்பை அங்கே கொட்டினார்கள். அந்த உழைப்பில் ஒரு சில குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது. லாட்டரி அதிபர்கள் மிகப்பெரிய விளம்பரப்படுத்தி கொண்டு கோடான கோடி ரூபாயை சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள், வரி ஏய்ப்பு செய்து கொண்டிருந்தார்கள். ஏழை எளிய சாமானிய மக்கள் குடும்பங்கள் நடுத்தருவில் நின்றன. என்றைக்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்திலே ஆண்டிருக்கிறதோ அன்றைக்கெல்லாம் ஏழை சாமானியருக்கான திட்டங்கள், அது புரட்சித் தலைவி அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் காலத்திலும் கூட ஏழை சாமானியனுக்கான திட்டங்கள். ஆகையால் தான் இந்த திட்டத்தை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகத்தில் இன்றைக்கு லாட்டரி இல்லை, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாங்கள் உழைப்பில் ஈட்டிய ஊதியத்தை தன் குடும்பத்திற்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் அன்றைக்கு லாட்டரி மிகப்பெரிய கொடுமையாக இருந்துச்சு, மிகப்பெரிய அரக்கன். எங்கே பார்த்தாலும் வித்துட்டே இருப்பாங்க. சைக்கிளில் ஒரு பேடு வச்சு கிளிப்பு வச்சு போயிட்டே இருப்பான், லாட்ரி விற்பான். பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக லாட்ரி கடையாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் அலைமோதி கொண்டிருப்பார்கள். ஒரு பித்து பிடித்தவர்களை போல பல பேர் தெரிந்தார்கள். முக்கால்வாசி ஏழை சாமானியர்கள் பித்து பிடித்தது போல லாட்டரியின் மீது ஒரு அளப்பரிய ஒரு ஈடுபாட்டை வைத்திருந்து உழைப்பை கொட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் 2003, 2013, 2020, 25 ஆண்டுகளாக தமிழகம் நிம்மதியாக இந்த லாட்டரி என்ற கொடிய அரக்கனிடமிருந்து விடுபட்டிருக்கிறது என்றால் இதே தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி, இது போன்ற திட்டங்கள் மட்டுமல்ல, எண்ணற்ற திட்டங்களை கொட்டி குவித்தவர் புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவியும் புரட்சி தமிழரும் என்பதை சொல்லி, எதிர்காலத்தில் நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து 2026 தீய சக்தி திமுகவிடமிருந்து இந்த தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.